ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் என் குடும்பத்தில் நடந்தாலே போதும், எல்லா காரியங்களும் அப்படியே புரட்டி போடப்படும். ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை என் குடும்பத்தில் செய்ய மாட்டீங்களா? ஒரு ஆச்சரியமான காரியம் என் குடும்பத்தில் நடக்காதா? நான் எல்லாராலும் நிந்திக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்படுகிறேன் ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்ய மாட்டீரா என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, உன் குடும்பத்துல நீ ஒரு அற்புதத்தை காணப்போற, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீ ஒரு அற்புதத்தை காணப்போற, உன் கைடிச்சிற பிரயாசத்துல ஒரு அற்புதத்தை காணப்போற. எந்த காரியம் ரொம்ப நாட்களாக இழுத்து கொண்டே போகிறதோ அந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை நீ காணப்போற. உன்னுடைய சொத்து விஷயத்துல நீ புலம்பி தவித்து கொண்டு இருக்கலாம். உனக்குரியதை ஒருவரும் பறித்து கொள்ளவோ பிடுங்கி கொள்ளவோ முடியாது இல்லையா? அதுலேயும் ஒரு அற்புதத்தை நீ காணப்போற. வாசிக்கிறேன் கேளுங்க. யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். கர்த்தர் உங்கள் நடுவிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்களுடைய தொழிலிலே, இந்த நாளில் பிள்ளைகளுடைய படிப்பிலே, பிள்ளைகளுடைய திருமண காரியத்திலே, இந்த நாட்டில் கோர்ட்டு காரியத்திலே, இந்த நாட்டில் உங்க பிசினஸ்ல ஆண்டவர் அற்புதத்தை செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அதிசயத்தை செயல்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீ ஏன் கவலைப்படுற? ஆண்டவர் சொல்றாரு, நான் என்ன செய்ய போறேன்? அற்புதத்தை காண்பீர்கள். கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதத்தை என்ன செய்வீங்க? காண்பீர்கள் என்று சொல்லி அங்கு சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். உன்னை பரிசுத்தப்படுத்திக்கொள். எந்தெந்த காரியங்களை விட்டு விலக வேண்டுமோ அத்தனை காரியங்களை நீ விட்டு விலகும் போது, இந்த நாளிலே ஒரு பரிசுத்தம் உன் குடும்பத்திற்காய் கடந்து வரும்போது, இந்த நாளிலே நீ ஒரு அற்புதத்தை காண்பாய். அற்புதத்தை செய்கிறவர் உன் குடும்பத்திலே உன் நடுவிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்கள உன் நடுவிலே வந்தாலே போதுமே, அங்க அவருடைய மகிமை விளங்க ஆரம்பிச்சிரும். அங்க அவருடைய மகிமை விளங்க ஆரம்பிச்சாலே அங்க அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட மகிமை, அப்படிப்பட்ட அற்புதம் உன் குடும்பத்திலே தேவன் செய்து உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்யும்படியாக நீர் கடந்து வந்திருக்கீங்க. உங்க குடும்பத்துல, தொழில, பிசினஸ்ல, பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையில ஆண்டவரே, எந்தெந்த கடன் பிரச்சனையில எல்லாவற்றிலும் நீர் அற்புதத்தை செய்து நீர் இவர்களை கனப்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் அவனை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்களை அப்படியே ஆசீர்வதித்து நீ கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.